1528ஆம் ஆண்டிலிருந்து பல பிரச்சனைகள் பல தடைகளை தாண்டி ராமர் பிறந்த ஊரான அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள கோவில் தான் ராமர் கோவில். இந்த கோவிலோட கட்டுமான பணிக்காக 2020ஆம் ஆண்டு பூமி பூஜை செய்யப்பட்டது. அதிலிருந்து 4 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த கோவில் திறக்கப்படுது. பிரம்மாண்ட செலவில் கட்டப்பட்டுள்ள இந்த கோவிலோட அமைவு முறை, கட்டிடக்கலை, சிற்பக்கலைகளை பற்றி பார்க்கலாம்.
Hi guys, welcome to the channel Bibliophilesitspr. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அயோத்தி ராமர் கோவிலோட சிறப்பம்சங்கள் தான். இந்த கோவிலோட தலைமை கட்டிட ஆலோசகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரகாந்த் சோம்புராவும் அவரோட ரெண்டு பசங்க நிக்கில், ஆஷிஷும். வடிவமைப்பு ஆலோசகர்கள் யாருன்னா IIT Guwahati, IIT Chennai, IIT Bombay, Surat, மத்திய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் Roorkee, National Geo Research Institute Hyderabad, தேசிய ராக் மெக்கானிக்ஸ் நிறுவனம். இவங்க எல்லாரும் தான் வடிவமைப்பு ஆலோசகர்கள். இங்கே திட்ட மேலாண்மை நிறுவனம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச டாடா கன்சல்டிங் இன்ஜினியர்ஸ் லிமிடெட். இவங்க தான் வந்து திட்ட மேலாண்மை நிறுவனமாக இருக்காங்க.
ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ள இடத்தோட மொத்த பரப்பளவு 70 ஏக்கர். அதில் 2.77 ஏக்கர் தான் கோயில் பகுதி. இந்த கோவிலில் 70% பகுதி பசுமையாக தான் இருக்குமா. இந்த கோவிலோட மொத்த நீளம் 380 அடி. இந்த கோவிலோட மொத்த அகலம் 250 அடி. இந்த கோவிலோட உயரமானது 161 அடி. இந்த கோவிலில் மொத்தம் 3 மாடிகளும் 392 தூண்களும் 44 கதவுகளும் இருக்குது. இது இந்திய நகர்பாணியில் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலுக்கு பூமி பூஜை செய்யப்பட்ட நாள் ஆகஸ்ட் 5, 2020. இந்த கோவில் திறக்கப்பட்ட நாள், அதாவது இன்னைக்கு 22 ஜனவரி 2024.
இந்த கோவிலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்க கட்டுமான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிரதான கோவில் மெயின் டெம்பிள் அதை வந்து கட்டுறதுக்கு இளஞ்சிவப்பு மணல்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எங்கேருந்து வர வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் பரத்பூர் மாவட்டத்தை சேர்ந்தது தான் இந்த இளஞ்சிவப்பு மணல்கள். அதுக்கப்புறம் அடித்தளங்களுக்கு வந்து கிரானைட் கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பதிக்கும் பணிக்கு வந்து வெள்ளை மக்ரானாவும் கலர் மார்பிள்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் கட்ட போகிற கதவுகள் எல்லாமே தேக்கு மரம் யூஸ் பண்ணி கட்டுற கதவுகளாக தான் இருக்கும். அதாவது இந்த கோவில் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற செங்கல் எல்லாமே ஸ்ரீராம் அப்படின்னு தான் அந்த செங்கல்ல எழுதியிருக்கும். இந்த ஸ்ரீராம் அப்படின்னு எழுதியிருக்க இந்த செங்கல்களை வந்து பொதுவாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம் ஷீலாஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதில் பயன்படுத்தியிருக்க மற்ற பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஷாலிகிராம் பாறை யூஸ் பண்ணியிருக்காங்க, காப்பர் பிளேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, தங்கம் வந்து எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேக்கு கதவுகளில் கோட்டிங்க்கு 100 கிலோ தங்கம் பயன்படுத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அஷ்டதாது யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அஷ்டதாது எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட மணி பெல், அந்த பெல்லுக்கு வந்து அஷ்டதாது யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெல் வந்து நம்ம அடித்தோன்னா 15 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த சவுண்டு கேட்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோவிலில் யூஸ் பண்ணப்படாத உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரும்பும் ஸ்டீலும் தான். ஏன்னா அதோட லைஃப் டைம் கம்மி, ரஸ்டிங் ப்ராப்ளம் வரும் அப்படின்றனால இரும்பும் ஸ்டீலும் யூஸ் பண்ணலை.
ராமர் கோயிலின் முக்கிய கட்டிடக்கலை சிறப்பம்சங்கள். இந்த கோயிலோட வடிவமைப்பில் பிரம்மாண்ட பரிணாமங்களும் மற்றும் சிக்கலான கலை விவரங்களும் மற்றும் பாரம்பரிய கட்டிடக்கலை திறமைகள் ஆகியவற்றோட கலவையாக இருக்கும். இந்த கோயில் வடிவமைக்கிறதுக்கு முன்னாடி இந்தியா முழுவதும் உள்ள சுமார் 550 கோயில்களில் சிறந்த கட்டிடக்கலைகளை ஆய்வு செஞ்சு கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட அஸ்திவாரத்தை கட்டுவதற்கு 14 அடி தடிமனான ரோலர் காம்பேக்ட் அப்படிங்கிற காங்கிரீட்டால் கட்டப்பட்டிருக்கு. இந்த அடுக்கு செயற்கை பாறை போலவே தோற்றமளிக்குமா. அது மட்டும் இல்லாமல் நிலத்தடி ஈரப்பதத்திலிருந்து பாதுகாக்க 21 அடி உயர காங்கிரீட் பீடமும் அமைக்கப்பட்டிருக்கு.
பிரதான கோவில், அதாவது இந்த மெயின் டெம்பிளை வந்து நகாரா பாணியில் வந்து கட்டியிருக்காங்க. இந்த நகாரா ஆர்கிடெக்சரல் ஸ்டைல் எங்கே பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா கோனார்க் டெம்பிளில், அதுக்கப்புறம் கஜுராஹோ டெம்பிளில், அங்கெல்லாம் வந்து இந்த ஆர்கிடெக்சரல் ஸ்டைல் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ராம் மந்திர்க்கான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாடல் பார்த்தீங்கன்னா 1988 வந்து அகமதாபாத்தை சேர்ந்த சோம்புரா, இந்த சோம்புரா குடும்பம் தான் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ராம் மந்திர் அப்படி மந்திர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவில். இது வந்து சான்ஸ்கிரிட்ல மந்திர் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மாடலை வந்து 2020ஆம் ஆண்டில் ஒரு பழைய வடிவமைப்பையும் வாஸ்து சாஸ்திரப்படியும் வந்து மறுபடியும் சீரமைச்சிருக்காங்க. இந்த கோவிலை எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த ஒரு பழைய கட்டிடக்கலை அழகை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். இந்த கோவிலில் 3 மாடி இருக்கு. இந்த 3 மாடியுமே வந்து ராமரோட அந்த தெய்வீக பயணத்தை சொல்றதா தான் இருக்குன்னு சொல்றாங்க. இதோட தரைத்தளம் வந்து ராமரோட பிறப்பும் குழந்தை பருவத்தையும் சொல்லும். முதல் தளம் வந்து ராமரோட தர்பார் மாதிரி வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்க வந்து 5 மண்டபங்கள் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நிருத்திய மண்டபம், ரங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனா மற்றும் கீர்த்தனை மண்டபம் அப்படின்னு 5 மண்டபம் இருக்கு. கோயிலில் மொத்தம் 44 கதவுகள். முன்னாடி சொன்ன மாதிரியே அந்த கதவுகள் எல்லாம் தங்கத்தால பூசப்பட்டிருக்கும். இந்த கோவிலோட நுழைவாயில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிங் துவார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நுழைவாயிலேயே ராமாயணத்துல முக்கியமான கதாபாத்திரங்கள் இருக்காங்களே, அவங்களோட சிலை எல்லாமே இருக்கு. அதாவது இந்த கோவிலில் உள்ள தூண்கள், சுவர்கள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த தெய்வீக சிலைகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. தெய்வீக சிலைகள் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பரிக்கிரமா பாதை. பரிக்கிரமா பாதைன்னா ஒன்றும் இல்லை, நம்ம இந்த கோவிலை சுற்றி வர பாதைகள் எல்லாமே வந்து ராமாயணத்தில் இருக்க 100 நிகழ்வுகளை வந்து அந்த நடைபாதைகளையும் நெடுவரிசைகளையும் பொறிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட முக்கியமான எய்மே என்னன்னா ராமரோட வாழ்க்கை பயணத்தை சொல்றதா தான் இருக்கு.
ராமர் கோயிலின் வளாகம். இந்த ஆலயம் பார்கோட்டா எனப்படும் செவ்வக வடிவ சுவரால் சூழப்பட்டிருக்கு. இந்த சுவரோட மொத்த நீளம் 732 மீட்டர் மற்றும் அதனோட அகலம் 14 அடி. ராமர் கோயிலோட வளாகத்தில் பல மத கட்டமைப்புகளை கொண்டுள்ளது. வளாகத்தின் 4 மூலைகளையும் ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் சூரிய தேவ், தேவி பகவதி, கணேஷ் பகவான் மற்றும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. கோவில் வளாகத்தில் வடக்கு பகுதியில் அன்னபூர்ணி மாதா கோவிலும் தெற்கு புறத்தில் அனுமான் கோவிலும் உள்ளது.
கோவில் வளாகத்துக்குள்ள கட்டப்பட்டிருக்க மற்ற சில கோவில்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி வால்மீகி, மகரிஷி விஸ்வாமித்ரா, மகரிஷி அகஸ்தியர், நிஷாந்த் ராஜ், தேவி அகில்யா, மாதா ஷப்ரி இவங்களுக்கான கோயில்களும் உள்ள கட்டப்பட்டிருக்கு.
இந்த கோவிலுக்கு பக்கத்தில் சீதா குப் அப்படிங்கிற வரலாற்று சிறப்புமிக்க கிணறு இருக்கான். இந்த கிணறு பண்டைய காலத்திலிருந்தே இருக்கான். குபேர்திலா வளாகத்தின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் அமைந்துள்ள பழமையான சிவன் கோவில் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராமாயணத்தில் வர்ற ஜடாயுவோட வெண்கல சிலையும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் கோயில் வளாகத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமும் நீர் சுத்திகரிப்பு நிலையமும் தீயணைப்பு சேவையும் மின் நிலையங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. வந்து செல்லும் பக்தர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகளும் லாக்கர் வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குளிக்கும் பகுதிகள், கழிவறை, வாஷ் பேசன், திறந்த குழாய்கள் அப்படின்னு தனித்தனி தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் வளாகத்தில் ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அருங்காட்சியகத்தில் ராமர் மற்றும் ராமாயணம் தொடர்பான கலைப்பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதனால் இது வெறும் மதமயமாக இல்லாமல் கலாச்சாரம் மற்றும் கல்வி மயமாகவும் கருதப்படுது.
இந்த கோவில்ல 2000 அடிக்கு கீழே ஒரு டைம் கேப்சூல் வச்சிருக்காங்க. இந்த டைம் கேப்சூல்ல ராமர் கோவிலை பற்றியும் ராமர் அப்புறம் வந்து அயோத்தி பற்றிய சில தகவல்களில் காப்பர் பிளேட்ல பொறிக்கப்பட்டு இதில் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த டைம் கேப்சூலோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலோட அடையாளம் அழியாம இருக்கணும் அப்படின்றனால தான், எதிர்காலத்தையும் இது மறக்கப்படாது அப்படின்றனால தான் இந்த டைம் கேப்சூல் வச்சிருக்காங்க. இந்த கோவில் 2500 ஆண்டுகளுக்கும் பழமையானதாக நீடிச்சு நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூகம்பத்தையும் தாங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. இங்கே கொண்டு வரப்பட்ட அந்த ஷாலிகிராம் பாறைகள் சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து நேபாளம் கண்டகி ஆற்றில இருந்து கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இது வந்து 60 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது. இது வந்து எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிலைகள் உருவாக்குறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி அஷ்டதாது மணிக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அஷ்டதாது அப்படின்றது, அஷ்டன்றது அந்த எட்டு தாதுக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. தங்கம், வெள்ளி, தாமிரம், துத்தநாகம், ஈயம், தகரம், இரும்பு, பாதரசம் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மணியோட எடை பார்த்தீங்கன்னா 2100 கிலோ. ஸோ அப்பலே சொன்ன மாதிரி இது 15 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சத்தம் கேட்கும்.
இந்த கோவில் கிபி 5ஆம் நூற்றாண்டில் உருவான கோயிலோட கட்டிடக்கலைகளின் பாணி ஆகுமா. மேலும் இது வட இந்தியாவிலிருந்து வருதாம். அனைத்து இந்து கோயில்களிலும் உள்ள அடிப்படை கூறுகள் மாதிரி இல்லாமல் இந்த கோயிலுக்குன்னு தனித்துவம் இருக்கான். இந்து கோயிலோட அடிப்படை கூறுகளாக கருவறை, மண்டபம், வாகனம் ஆகியவற்றை கருதப்படுது.
நகாரா கட்டிடக்கலை பள்ளியின் முக்கிய சிறப்பம்சங்கள் பார்க்கலாம். ஒரு பஞ்சாயத் ஸ்டைலில் வந்து இந்த கோவில் வளாகம் இருக்குது. கோவில் வளாகத்தோட சென்டரில் தான் வந்து மெயின் டெம்பிள். மெயின் டெம்பிள் பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவத்தில் இருக்குது. இந்த கோவில் வளாகத்தில் 4 மூலைகள் இருக்குது பார்த்தீங்களா. அந்த 4 மூலைகளும் ஒரு 4 துணை சன்னதிகள் மாதிரி கட்டப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நதி தெய்வங்களாக வழிபடுற கங்கை யமுனையோட படங்களை வந்து கர்ப்பகிரகத்துக்கு வெளியில் வச்சுருக்காங்க.
கோவில் பொதுவாகவே உயர்த்தப்பட்ட மேடையில தான் கட்டப்பட்டிருக்கு. ஷிஹாரான்றது அந்த கோவிலோட கோபுரம் மாதிரி செங்குத்தா இருக்கும். அந்த ஷிஹாராவின் செங்குத்து முனை வந்து அமலாக் அப்படின்ற ஒரு கிடைமட்ட புல்லாங்குழல் வடிவத்துல இருக்குன்னு சொல்றாங்க. செங்குத்து முனைக்கு மேல உச்சியில வந்து கலசம் வச்சிருக்காங்க. கலசம் வந்து ஒரு கோல வடிவத்துல வந்து இருக்கு. கருவறையை சுற்றி பிரதட்சண பாதை அப்படின்னு சொல்லப்படும் நடமாடும் பாதை வந்து இருக்கு.
ராமர் கோயில் கட்டுமானத்தின் முக்கியத்துவம், மத முக்கியத்துவம். ராமர் கோயில் கட்டி முடிச்சதுனால பல வருடங்களாக இருக்கும் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையிலான மத மோதல்கள் முடிவுக்கு வரும் அப்படின்னும், இது நாட்டின் மத நல்லிணக்கத்தை வளர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலாச்சார முக்கியத்துவம். அயோத்தி மற்றும் ராமர் கோயில் நாட்டின் வரலாற்று மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் சின்னமாக கருதப்படுது. இதனால் கோயில் கட்டுவது இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டாடுவதற்கும் பாதுகாப்பதற்கும் ஒரு படியாகுமா. சமூக சேவை மேம்படுத்து. இந்த ராமர் கோயிலை சுற்றி ஏராளமான தொண்டு நிறுவனங்கள் வரும் அப்படின்னும், இந்த நிறுவனங்கள் மூலமாக சமூக சேவையை ஊக்குவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பொருளாதார முக்கியத்துவம். இந்துக்களின் முக்கிய கோயிலில் ஒன்றான ராமர் கோயில் அயோத்தியில் அமைஞ்சிருக்கனால இந்த இடம் சுற்றுலாத்தலமாக மாற்றப்படுது. அதனால் இந்த பகுதி பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையும் அப்படின்னு, வேலை வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ராமர் கோவில் மற்றும் அயோத்தி புத்துணர்ச்சி. இந்த ராமர் கோவில் கட்டுமானம் அப்படின்றது அயோத்தியை ஒரு பழமையான நகரத்துல இருந்து நவீன கலாச்சாரத்துக்கு கொண்டு வர்றதுதான். இங்க தினமும் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எப்படி அது வந்து அனாலிசிஸ் பண்ணாங்க அப்படின்னா, வாட்டிகன் சிட்டி, கம்போடியா, ஜெருசலம், அதுக்கப்புறம் திருப்பதி, அம்ரிஸ்டர், இங்கே வர பக்தர்கள், இங்கே நடக்கிற ஒரு சில விஷயங்களை அனாலிசிஸ் பண்ணி இங்கே சில மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி இங்கே என்ன சிறப்பம்சங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெரிசலை குறைக்கிறது, ஒரு திறமையான நிலப்பரப்பு, தர்மசாலைகள், தங்குறதுக்கு விடுதிகள், அங்கே கவனம் செலுத்துறது, அப்புறம் நகரின் வரலாற்று மற்றும் கலாச்சார தன்மையை வந்து தக்க வைக்கிறதுக்கு அவங்க எடுக்கிற முயற்சி, இது எல்லாமே வந்து ஒரு சிறப்பு அம்சங்களா இருக்கு. அதாவது இங்க வரப்போற கோவில் மட்டும் புதுசு இல்லைங்க, அங்க சுத்தி நடக்க போற மாற்றங்களும் புதுசாதான் இருக்கும். அதாவது எப்படிப்பட்ட மாற்றங்கள்னு பாத்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டுக்குள்ள உலகின் மிக அழகான நகரமா மாறப்போகுது.
அதுக்கப்புறம் வந்து ராம் ஜென்மபூமி பாதை, பக்தி பாதை, ராம்பத் தாழ்வாரம், இது எல்லாமே வந்து விரிவாக்கம் பண்றது. இதெல்லாமே வந்து சில முக்கியமான அப்படின்ற சாலைகள் அப்படின்றனால விரிவாக்கம் பண்றாங்க. அயோத்தி நகரின் வழியாக செல்ற வந்து தேசிய நெடுஞ்சாலைகளை வந்து விரிவாக்கம் பண்றாங்க. அதாவது நேஷனல் ஹைவே 24 லக்னோவும் அயோத்தியையும் பிரிக்கிறது, நேஷனல் ஹைவே 27 அயோத்தி பைபாஸ் EPC முறை போன்றவை, இது எல்லாத்தையுமே வந்து விரிவாக்கம் பண்றது. அப்புறம் புதிய ஆற்றின் முகப்புகள் நிர்மாணித்தல் மற்றும் முன் கட்டட காட்சிகள் புனரமைத்தல். அதாவது குப்தர் காட்ல இருந்து நயாகாட் வரையிலான 7 கிலோமீட்டர் நீளம் கோமதி ஆற்றின் முன் பகுதியை வந்து உருவாக்கிட்டு வராங்க. நயாகாட்ல இருந்து ஒரு சொகுசு பயணமும் வந்து திட்டமிட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது கிரீன்ஃபீல்ட் டவுன்ஷிப் திட்டம், வசிஷ்ட குஞ்ச் குடியிருப்பு திட்டம், இந்த மாதிரி சில டவுன்ஷிப் குடியிருப்பு திட்டங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நகரத்துல வந்து தீம் பார்க், ரெசார்ட், ஹோட்டல் இது எல்லாமே உருவாயிட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது சொன்ன மாதிரி 2024ஆம் ஆண்டுக்குள்ள உலகின் மிக அழகான நகரமா இது மாறப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு இருக்குன்னு தான் தகவல்கள் வெளிவந்திருக்கு.
இந்த ராமர் கோயில் முற்றிலும் இந்தியாவோட பாரம்பரியம் மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை வச்சே கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் 3D making மற்றும் விர்ச்சுவல் ரியாலிட்டி போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ராமர் கோயில் கட்டப்பட்டதனால மதச்சார்பின்மை, கலாச்சார ஒருங்கிணைப்பு, சமூக உள்ளடக்கம், சுற்றுச்சூழல் நிலைப்புத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மை மற்றும் கலாச்சார ராஜதந்திரம் அப்படின்னு பல விஷயங்களை அறிய முடியுது.
அவ்வளோ மத போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. என்னதான் மத கோவில் அப்படின்றத காட்டிலும் இந்த ராமர் கோவில் நம்பிக்கை, வரலாறு, கட்டிடக்கலையோட புத்திசாலித்தனம் இதோட ஒரு சங்கமமாக தான் பிரதிபலிக்குதுன்னு சொல்கிறாங்க. ராமரோட நீண்டகால மரபு, தேசத்தின் கூட்டு மனப்பான்மைக்கு இந்த கோவில் வந்து ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நம்பப்படுது. வருங்கால சந்ததியரும் ஆன்மீகம், கலாச்சாரம் தொடர்பான செயல்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டாகவும் இந்த கோவில் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது வந்து இந்தியாவின் கலாச்சார மறுமலர்ச்சியின் ஒரு தொடக்கமாக நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Bibliophilesitspr subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.